ஜன்னலின் பறவையொன்றாக ஒரு மறைந்த அழகின் கதை. அன்று காலை அமைதியாக இருந்தது. மாயாவின் சிறிய அறையிலிருந்து திறந்த ஜன்னல் வழியாக வெயிலின் ஒளி மெதுவாக ஊறியது போல் வந்தது. ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்திருந்த மாயா ஆழ்ந்த எண்ணங்களில் மூழ்கியவாறு இருந்தாள். வாழ்க்கை சமீபத்தில் சற்று கடினமாகவே இருந்தது. கனவுகள் தள்ளிப்போனது, நம்பிக்கை இழப்பு மற்றும் ஒரு தோன்றல், தனக்கு மதிப்பு இல்லை எனும் உணர்வு. அவள் தேநீர் குடித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று ஏதோ கவனத்தை ஈர்த்தது. ஒரு சிலந்தி பூச்சி, பட்டாம்பூச்சி, ஜன்னலின் ஓரத்தில் மெதுவாக வந்தது. அதன் சிறகுகள் பிரமிக்க வைக்கும் வகையில் இருந்தன. நீல, பொன் மற்றும் ஊதா கலந்த பிரகாசமான நிறங்கள் ஒளியில் ஒளிர்ந்தது போல. மாயா அதனை ஒரே பார்வையில் ரசித்தாள். ஆனால் அந்த பட்டாம்பூச்சி தன்னுடைய அழகை அறிந்ததில்லை. அது ஒரு கண்ணாடியில் பார்ப்பதில்லை. தன் சிறகுகள் எப்படி பிரமாதமாக இருக்கின்றன என்பதை அறிந்திருக்காது. பட்டாம்பூச்சி தன் அழகை தெரியாமல் இருக்கிறது என்று மாயா மேளமாக சொன்னாள். அதைப்போல்தான் அவளும் தன்னுடைய மதிப்பை மறந்துவிட்டாள். ஒருவராவது வந்து நீ முக்கியமானவள் என்று சொல்லும் வரை தானே தன்னை மதிக்க தயங்கினாள். அந்த நாள் மாயா இரு தீர்மானங்களை எடுத்தாள். முதலில், இனிமேல் மற்றவர்களிடம் நம்பிக்கை தேடாமல் தானாகவே தன் ஒளியை நம்புவாள். இரண்டாவது, மற்றவர்களின் மறைந்த வண்ணங்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தங்களது மதிப்பை உணர வைப்பவளாக இருப்பாள். ஏனெனில் நாம் அனைவரும் ஒரு பட்டாம்பூச்சி போலவே, நம் சிறகுகளில் நிறங்கள் இருக்க நம்மிடம் அது தெரியாமல் இருக்கக்கூடும். அதை சொல்லிக் கொடுக்கும் ஒருவரின் குரல்தான் நம்மை நம்ப வைக்கும். பாடம்: நீங்கள் உங்கள் ஒளியை பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அதற்கு காரணம் அது வெளிச்சமாக இல்லை என்பதல்ல. மற்றவர்களின் வண்ணங்களை பாருங்கள். பின்னர் உங்கள் வண்ணங்களும் அந்த அளவுக்கே அழகானவை என்பதை மறந்துவிடாதீர்கள்.
இந்த உணர்வுபூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.